அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல், உத்திர திருநாளுக்காக இந்த பாடல். புனிதனே நீ உயர்வாக மதித்திட்டாய் தாயை, புலிப்பாலை கொடுத்து நீயும் தீர்த்தாய் அவள் நோயை. புனிதனே நீ உயர்வாக மதித்திட்டாய் தாயை, புலிப்பாலை கொடுத்து நீயும் தீர்த்தாய் அவள் நோயை. துணிந்தேவனம் புகுந்தேனி மாய்த்தாய் வஞ்சப்பேயை, துணிந்தேவனம் புகுந்தேனி மாய்த்தாய் வஞ்சப்பேயை. துர்க்குணத்தை கொளுத்த வளர்த்தாயாக தீயை, நீ துர்க்குணத்தை கொளுத்த வளர்த்தாயாக தீயை. புனிதனே நீ உயர்வாக மதித்திட்டாய் தாயை, புலிப்பாலை கொடுத்து நீயும் தீர்த்தாய் அவள் நோயை. பணிந்திடுவோம் பக்தியுடன் உன் தாளை, படித்திடுவோம் மனமுருகி மறைநூலை. பணிந்திடுவோம் பக்தியுடன் மலர்த்தாளை, படித்திடுவோம் மனமுருகி மறைநூலை. அணிந்திடுவோம் குருசாமியிடம் மாலை, அணிந்திடுவோம் குருசுவாமியிடம் மாலை. உனக்கு அர்ச்சனை செய்வோம் காலை மாலை இருவேளை, உனக்கு அர்ச்சனை செய்வோம் காலை மாலை இருவேளை. புனிதனே நீ உயர்வாக மதித்திட்டாய் தாயை, புலிப்பாலை கொடுத்து நீயும் தீர்த்தாய் அவள் நோயை. துணிந்தேவனம் புகுந்தேனி மாய்த்தாய் வஞ்சப்பேயை, துர்க்குணத்தை கொளுத்த வளர்த்தாயாக தீயை, வளர்த்தாயாக தீயை. மணிமுத்து பவள பொன்னாரம் சூட்டி, மாணிக்க மகுடத்தை தலையில் மாட்டி. மணிமுத்து பவள பொன்னாரம் சூட்டி, மாணிக்க மகுடத்தை தலையில் மாட்டி. கனிவான வதனத்தை எமக்கு காட்டி, கனிவான வதனத்தை எமக்கு காட்டி. திகழ் காருண்யா உனை புகழ்வோம் கானம் மீட்டி, காருண்யா உனை புகழ்வோம் கானம் மீட்டி.
புனிதனே நீ உயர்வாக மதித்திட்டாய் தாயை, புலிப்பாலை கொடுத்து நீயும் தீர்த்தாய் அவள் நோயை. புலிப்பாலை கொடுத்து நீயும் தீர்த்தாய் அவள் நோயை. துணிந்தே வனம் புகுந்தே நீ மாய்த்தாய் வஞ்சப்பேயை, துர்க்குணத்தை கொளுத்த வளர்த்தாய் யாகத் தீயை. துர்க்குணத்தை கொளுத்த வளர்த்தாய் யாகத் தீயை. அணிதிரண்டு காடு மேடு தனை கடந்து, அணிதிரண்டு காடு மேடு தனை கடந்து, ஐயப்பா உன் அருளால் களிப்புடன் நடந்து, ஐயப்பா உன் அருளால் களிப்புடன் நடந்து, இனிய உனக்கன்பை காணிக்கை தந்து, இனியன் உனக்கு அன்பை காணிக்கை தந்து, இருமுடியை செலுத்தினோமே ஒருங்கிணைந்து, இருமுடியை செலுத்தினோமே ஒருங்கிணைந்து. புனிதனே நீ உயர்வாக மதித்திட்டாய் தாயை, புலிப்பாலை கொடுத்து நீயும் தீர்த்தாய் அவள் நோயை. மணியோசை கேட்டவுடன் பொங்கிடுமே மகிழ்ச்சி, உன் மகர ஜோதி கண்டவுடன் கூடிடுமே குளிர்ச்சி. மணி ஓசை கேட்டவுடன் பொங்கிடுமே மகிழ்ச்சி, மகர ஜோதி கண்டவுடன் கூடிடுமே குளிர்ச்சி. பணியாற்றி நெஞ்ச.